ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? இங்கே வந்து நம்ம விஜயோட தாத்தா வந்து காவிரியை பற்றியே பேசினே இருக்கிற டைமில் வந்து விஜய் வந்து உள்ளே நுழைவார். என்ன தாத்தா பேத்தியை பற்றி ரொம்ப பலமாக யோசனை இருக்குது போது, ஆமாண்டா அவள் எப்போ இந்த வீட்டுக்கு வந்தாலே இந்த வீடு ஒரே சந்தோஷத்தின் கடலிலேயே முழுகுதுன்னும் போது அதுக்கு விஜய் வந்து அப்படியே நினச்சி பார்ப்பார். எங்கே தாத்தா அவள் சந்தோஷமாக இருக்கிறான், எதை பேசினாலும் ரொம்ப மௌனமாகவே இருக்கிறான், அவளுக்குள்ளே ஏதோ டிஸ்டர்ப் பண்ணியிருக்கு, அதை என்ன கேட்டாலும் சொல்ல மாட்றாள். என்னமோ என்னடா விஜய் உங்ககிட்ட தான் பேசுகிறேன், என்னடா எதையும் பேச மாட்றேன்னும் போது, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை தாத்தா, நீங்கள் எப்போவுமே காவேரிக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க, நான்லாம் உன் பேரனா நம்ம டேய் உன்னை பாராட்டினா என்ன காவேரியை பாராட்டினாடா, ரெண்டு பேரும் ஒன்று தானடா. ஆனாடா காவேரி இந்த வீட்டுக்கு வந்து தாண்டா நானும் உன் பாட்டியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். என்ன தாத்தா இப்போ பாட்டி கூட மாறிட்டாங்களா? ஆமாடா, இப்போ என்னோட தா பாட்டிக்கு தாண்டா காவேரியை ரொம்ப பிடிக்குது, அந்த பொண்ணு நிஜமாகவே பியூட்டிஃபுல்ரா, பிடிக்காதவங்கள கூட பிடிக்க வைக்கிற மாதிரி மா ஒரு அவளோட குணங்கள்றான்னும் போது அதுக்கு விஜய் அப்படியே நினச்சி பார்ப்பார். நானே அப்படி தான் தாத்தா இருந்தேன், இன்றைக்கி அவளோ என்கிட்ட பேசலைன்னா என் மண்டையே வெடிச்சிடுற மாதிரி இருக்குது, அவளை பார்க்கலன்னா அவளை பேசலைன்னா என் தூக்கமே வரமாட்டேங்குது. விஜய் வந்து அப்படியே ட்ரீம்குள்ளே போகிறாருங்க. அப்படி தானே இருக்கணும், பொண்டாட்டினாலே பெஸ்ட்டு தானே, அதுவும் வீட்டுக்காருக்கு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you all.